மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பறவை இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களை, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு, அதிர்ச்சியான தகவல். என்னடா சொல்கிறீங்க, அதுங்காட்டி எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இன்னும் குறுகிய காலகட்டத்தில், அதாவது குறுகிய காலம் கூட வேணாம், இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நமது தமிழகத்தின் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் தேதி வந்து பார்த்திங்கன்னா வெளியிட போகிறாங்க. அது மட்டும் இல்லை மக்களே, அதற்கு முன் நம் தமிழ்நாட்டில் உள்ள எந்தெந்த கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள், எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று போட்டியிட போவது அப்படின்ற அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நமது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்பொழுது தான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நோட் பண்ணின்னு அதுக்கு ஏற்ற மாதிரி பூத்து, அதாவது எலெக்ஷன் பூத்தில் அந்தந்த கட்சியின் சிம்பல் மற்றும் அந்த கட்சியின் பெயர், அவங்களுடைய இது எல்லா அனைத்து டீட்டெயிலும் வந்து பார்த்திங்கன்னா இது கொடுக்க முடியும். அதாவது அரசியல் களத்தில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் மிக மிக முக்கியமானது. இதில் நிறைய கரப்ஷன் மற்றும் நிறையமான புதிர்கள் மற்றும் திடீர் திடீரான சம்பவங்கள் நிறைய நடக்கிறது. அது எந்தெந்த சம்பவம் நான் சொல்ல வேணாம், அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஆகையால் அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்துவதற்காகவே முன்கூட்டியே அனைத்தையும் செய்ய போகிறார்கள். அதற்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி எப்பொழுது என்பதை தெரிவிப்பார்கள். அது மட்டும் இல்லை, கூட்டணி வைக்கும் கட்சி எந்த கட்சின்னு எந்த கட்சியுடன் கூட்டணி இருக்கிறது என்பதையும் தெரிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தெரியும் அவர்களுக்கு, ஓ இந்த கட்சி இந்த கட்சியுடன் கூட்டணியா. அதாவது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா அதிமுக ப்ளஸ் தவெக இரு கட்சிகளும் கூட்டணி. அப்பொழுதென்றால் எந்த கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளர் பதவி இருக்கோ, முதல்வர் பதவி யார் ஏற்பார்களோ அவர்களுடைய கட்சியின் பெயர் மற்றும் சிம்பலை தான் வைக்க முடியும். இப்போ தற்பொழுது அதிமுக தவெக கூட்டணி சேர்ந்தால் அதிமுக வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக தலைவர் விஜய்க்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தால் அப்பொழுது நமது தவெக கட்சி கொடியும் மற்றும் தவெக எந்த சின்னம் தேர்ந்தெடுத்துள்ளதோ அந்த சின்னத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் வைப்பார்கள். மக்கள் அனைவருக்கும் எளிதாக தெரிந்து கொள்ளலாம், இது தவெக கட்சி, இது திமுக கட்சி என்பதையும். ஆகையால் அனைவருமே கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதிலும் இன்னும் குறிப்பாக அதிமுக தவெக கூட்டணி தான் இன்னும் பரபரப்பாக பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் கூட்டணி சேர்ந்தால் கண்டிப்பாக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் வெல்லப்போவது வேறு யாரும் இல்லை, இவர்களே என்று கூறிடலாம். ஏன் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களின் ஆனால் பறக்க விசில் பறக்க வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு யாருக்கு இருக்குன்னா நமது தவெகவுக்கு தான் இருக்குது. அதேமாதிரி அதிமுக ஒன்றும் சும்மா இல்லை, அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல கிலோ தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஆகையால் இருவருமே ஒன்று சேர்ந்தால் யாராலும் அசைக்க முடியாது அப்படின்றதான் இருக்காங்க. இதில் திமுக ஒன்றி சும்மா இல்லைங்க, திமுக அரசும் கட்சிகளுடன் கூட்டணி சேருகிறது. பாமக, விசிக அப்படின்ட்டு நிறைய கட்சிகள் இருக்கிறது. காங்கிரசுடனும் கூட்டணி தான் இருக்கிறது. இதில் மாற்றம் புதிய கட்சிகள் வந்து கூட்டணியில் நுழைகிறது அப்படின்னு தகவல் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்கள், அது எந்தெந்த கட்சின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை டெய்லியும் தினம் தினம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.